வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரையில் பொதுமக்கள் பொது இடங்களில் தவறவிட்ட செல்போன்களை மீட்டு ஒப்படைக்கும் நிகழ்ச்சி மதுரை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் கமிஷனர் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மதுரையின் அனைத்து சரகத்தின் கீழ் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்களில் செல்போன் தொலைந்தது தொடர்பாக புகார் அளித்து கண்டுபிடிக்கப்பட்ட ரூபாய் நாற்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் மதிப்புள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட செல்போன்கள் பார்வையிடப்பட்டிருந்தன. கடந்த ஏப்ரலில் ரூபாய் நாற்பத்தி ஓரு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்புள்ள இருநூற்றி எழுபத்தி எட்டு செல்போன்கள் தவறவிட்ட உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து இன்று இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது செல்போன்களை தவறவிட்ட அந்தந்த உரிமையாளர்களிடம் போலீஸ் கமிஷனர் லோகநாதன் ஒப்படைத்தார். மேலும் கமிஷனர் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தங்களது மொபைல் போன்கள் போன்ற உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தினார்.
வருடா வருடம் எத்தனை சிலைகள் நம்ம அனுமதிக்கப்பட்ட இடத்துல இருக்கோ அது மட்டும் தான் நம்ம அனுமதிக்கிறோம். புதுசாக எந்த சிலைக்கு அனுமதி வழங்கப்படுவதில்லை. சென்ற வருடம் அதற்கு முந்தைய வருடம் என்ன இருக்கோ அதை தான் நம்ம பண்ண போகிறோம். அது இன்னும் இப்போ தான் எல்லாம் எவ்வளோ பேர் பெட்டிஷன் மட்டும் தான் வரணும். வந்த பிறகு அதனுடைய இதற்கேற்ப, அதாவது புதுசாக சிலை எதுவும் வைப்பதற்கு அனுமதி இல்லை. பழைய எந்த இடத்துல வச்சுருங்களோ அது மட்டும் அனுமதிக்கப்பட்டு நடத்தப்படும். இல்லை, அதான், அதாவது சென்ற வருடம் என்ன இருந்ததோ அதை மட்டும் தான் பண்ண போகிறோம். நம்பருங்கிறது வந்து என்ன இருந்ததோ அது மட்டும். ஏன்னா புதுசாக இப்போ இடம் அதே நம்பராக கூட இருக்கலாம். ஆனால் புது இடம்னும் பொழுது அதுக்காக வந்து தனியாக பண்ண முடியாது. அதாவது புது இடத்துலையோ புது சிலைகளோ இருக்காத அளவுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆர்கனைசர்ஸும் அதுபடி தான் பண்ணுவாங்க. ஸோ காவல் கரங்கள்ன்ற அமைப்பு வந்து மதுரை மாநகர காவல் மூலமாக வந்து ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை சுமார் எழுபத்தி ரெண்டு நபர்கள் வந்து மீட்கப்படுறாங்க. இவங்க வந்து சாலையோரத்தில் யாரும் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறவங்க. இதனால் என்னென்னா ஒன்று அவங்களால போக்குவரத்துக்கும் இடைஞ்சலாக இருக்கும், அவங்களையுமே வந்து பலவித இன்னல்களுக்கு ஆளாகிறாங்கன்றதால காவல்கரங்கள் மற்றும் என்ஜிஓஸ், இங்கே மதுரை மாநகரில் இரு செயல்படக்கூடிய என்ஜிஓஸ் மூலமாக இதுவரை எழுபத்தி ரெண்டு நபர்கள் மீட்கப்பட்டிருக்காங்க. இது வந்து சென்னையில் மாநகரத்தில் ஏற்கனவே இது வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போனதன் அடிப்படையில் அதை அதையே பேஸ் பண்ணி இங்கேயும் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். எல்லாமே வந்து அந்தந்த ப்ரைவேட் ஹோம்ஸ் நிறையா இருக்குது. அந்த முதியவர்கள் ஹோம்ஸு, குறிப்பாக அந்த ஐஸ்வர்யா ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி அவங்கவுங்க நிறையா பேர் இதில் உள்ள இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்கள வந்து நம்ம படித்து அவங்க வந்து அவங்கள பாதுகாப்பாக வச்சு பண்ணிருக்கோம். சில பேர் வந்து குடும்பத்தோடையும் நாங்கள் இணைக்கிறோம். அதாவது அவங்க தவறிட்டு இருப்பாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்க பேசுகிற மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி நிலமையில இருந்தாங்கன்னா அவங்களுடைய அட்ரஸ்லாம் எடுத்து அந்த உரியவருடைய காண்டாக்ட் பண்ணி குடும்பத்தோடு நினைச்சி இணைச்சிருக்கிறோம். அது மொத்தம் எத்தனை பேருமா? முப்பத்தி ஆறு பேர். அந்த எழுபத்தி ரெண்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆல்மோஸ்ட் குடும்பத்தோடு நாங்கள் இணைச்சிருக்கோம். அந்தந்த அந்தந்த ஹோமில் இருக்காங்க. தேவைப்படுறவங்க ஜிஹெச்லேயும் நாங்கள் வந்து அட்மிட் பண்ணி அங்கேயும் ட்ரீட்மெண்ட்டில் வச்சுட்டு திருப்பி ஹோமுக்கு, ப்ரைவேட் ஹோம்ஸுக்கு கவர்மெண்ட் எய்டடாக நடக்கக்கூடிய ஹோம்ஸுக்கு அங்கேயும் நாங்கள் மாற்றிருக்கோம்.
கொடைக்கானல் பூம்பாறையை சேர்ந்த விவசாயி இளையராஜா லதா தம்பதியினரின் மகன் யாதேஷ். இவர் பூம்பாறை அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படித்தார். சிறு வயது முதலே டாக்டராக வேண்டும் என்பது கனவாக இருந்தது. பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் ஐநூற்றி இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று முதல் முறை நீட் தேர்வில் இருநூற்றி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்று மருத்துவ படிப்பை தொடர முடியவில்லை. மீண்டும் திருச்சி எய்ம்ஸ் இன்ஸ்டிடியூட்டில் ஓராண்டு நீட் தேர்வு பயிற்சி முடித்து நீட் தேர்வில் நானூற்றி பதினாறு மதிப்பெண்கள் பெற்று அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் கிருஷ்ணகிரி செயின்ட் பீட்டர்ஸ் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ படிப்பிற்கான இடம் கிடைத்தது. கொடைக்கானல் மேல்மலை கிராமத்தில் அரசு பள்ளியில் படித்து டாக்டராகும் முதல் மாணவனை பூம்பாறை கிராம மக்கள் வாழ்த்தினர். மருத்துவ படிப்பினை முடித்துவிட்டு மேல்மலை கிராமத்தில் பணியாற்ற விருப்பம் உள்ளதாக மாணவன் யாதீஷ் தெரிவித்தார்.
ஆ நான் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். டுவெல்த்தில் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்தேன். டுவெல்த்து முடித்தோடனே டேரெக்டாக எந்த விதமான கோச்சிங் இல்லாமல் நீட் எக்ஸாமில் டூ நைன்டீன் மார்க் எடுத்தேன். அது பத்தலை. என்னோடய ஆம்பிஷனே டாக்டராக தான் இருந்தது. அதனால் வந்துட்டு ஒரு வருஷம் எய்ம்ஸ் இன்ஸ்டியூட்டில் திருச்சியில் கோச்சிங் எடுத்தேன். அது மூலமாக இப்போ ஃபோர் சிக்ஸ்டீன் மார்க் வந்துட்டு நீட்டில் எடுத்திருக்கேன். இப்போ எனக்கு செயின்ட் பீட்டர்ஸ் மெடிக்கல் காலேஜ் கிருஷ்ணகிரியில் சீட்டு சீட் கிடச்சிருக்கு. Thank you.
Pudukkottai Thiruvengai வாசல் பிரகதாம்பாள் உடனுறை வியாகபுரீஸ்வரர் கோவில் மிக பிரசித்தி பெற்றது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. சிவபெருமான் காமதேனுவிற்கு சாப விமோச்சனம் தந்து காட்சி தந்த பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் பல மாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகின்றனர். இங்கு மூன்று நாட்களுக்கு முன் பெய்த மழையில் நூற்றாண்டு பழமையான மாமரம் கோவில் மதில் சுவர் மீது சாய்ந்தது. மின் கம்பிகள் அறுந்து விழுந்து மின்தடை ஏற்பட்டது. மின்தடையால் கோவில் இருளில் மூழ்கியது. மரத்தை அப்புறப்படுத்தி மின்தடையை சரி செய்ய கோரி பக்தர்கள் மற்றும் கோவில் ஊழியர்கள் மின் வாரியத்திற்கு புகார் கூறினர். மின்தடை குறித்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு கோவில் ஊழியர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். மூன்று நாட்கள் ஆன நிலையில் மின்வாரியம் கண்டுகொள்ளவில்லை. இதுகுறித்து அறநிலையத்துறை அதிகாரிகளும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த மூன்று நாட்களாக கோவிலில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருளில் மூழ்கியுள்ளது. இதனால் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து வரும் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியவில்லை. சுவாமி அம்பாள் அபிஷேகத்திற்கு தண்ணீர் வெளியில் இருந்து கொண்டு வரும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கோவிலில் விழுந்த மரத்தை அப்புறப்படுத்தி உடனடியாக மின்சாரம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மற்றும் பக்தர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
புதுக்கோட்டை திருக்கோயில்களை சார்ந்த அருள்மிகு வியாக்கரபுரீஸ்வரர் ஆலயம் திருமேனி வாசல் உள்ளது. இந்த மாமரம் வந்து ஒரு முந்நூறு ஆண்டு பழமை வாய்ந்த நினைவு சின்னமாக இருந்தது. இதுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிட்டோம் தேவஸ்தானத்தில், அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ உளுந்து கிடக்கு, நாலு நாள் ஆச்சு, கரண்ட் இல்லை, மின்சாரம் எதுவுமே தண்ணி இல்லைன்னு இல்லை. கோயிலில் அபிஷேகம் பண்ணுறது கூட தண்ணியை தூக்கிட்டு வர்ற மாதிரி இருக்குது. இதுக்கு மின்சாரத்துறையும் அறநிலைத்துறையும் பொலிட்டிக்கல் பண்ணிவிட்டு எங்களை வந்து பக்தர்களை வந்து ரொம்ப வேடிக்கை சோதிக்கிறாங்க. இதற்கு மாவட்ட ஆட்சியர் நேரில் வந்து ஆய்வு செய்து இந்த பணியை துவக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சாத்தூர் செல்வதற்காக சென்னையிலிருந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார்.
வட மாநிலத்தில் உள்ள எங்களை வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இப்போ சேர்த்துருக்காங்க. இதே ஒரு தவறான செயல். இதுவே மிகப்பெரிய ஒரு இது இது ஒரு ஊழல் தான். நீங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில் மாதிரி இங்கே நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏழு லட்சம் பேரில் எவ்வளோ பேரை சேர்த்தாலும் சரி, இந்த ஆட்சி மாற்றம் வருவதுங்கிறது உறுதி. மக்கள் மனநிலையில் ஒரு இன்னும் எட்டு மாதம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருமே மிகுந்த வெறுப்போடு இருக்காங்க. உறுதியாக ஆட்சி மாற்றம் வரும். அதாவது இரவு ரோந்து போன ஒரு எஸ்ஐ வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. தோட்ட எம்எல்ஏ நம்ம மகேந்திரன் அவங்க ஏரியா பக்கத்தில். போலீஸ்காரங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. பெரிய பெரிய போலீஸ்காரங்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு இருக்குது. டிஜிபி லெவலில் தான் பாதுகாப்பு இருக்குது. முதலமைச்சர் பெரிய வருத்தம்னா முதலமைச்சர் இதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஒரு ரிவ்யூ மீட்டிங்கும் எதுவுமே போடலை.
சட்டம் ஒழுங்கு என்னங்கிற ரிவ்யூ மீட்டிங் எதுவுமே கேட்கல. இது ஒரு இந்த ஆட்சி ஒரு மோசமான ஆட்சியாக இருக்குது.
சூதாட்ட செயலி விளம்பரத்தில் நடித்த வழக்கில் இடி நடிகர் விஜய் தேவரகொண்டாவிற்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. விசாரணைக்காக ஹைதராபாத்தில் உள்ள இடி அலுவலகத்தில் டோலிவுட் நடிகர் விஜய் தேவரகொண்டா ஆஜரானார். விஜய் தேவரகொண்டாவிடம் இடி அதிகாரிகள் பல கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டதாக கூறப்படுகிறது. அவரது வாக்குமூலத்தை அதிகாரிகள் பதிவு செய்தனர். செயலிகளில் இருந்து அவர் பெற்ற தொகை, சட்டவிரோத விளம்பரங்கள் குறித்து விசாரித்ததாக தெரிகிறது. இதேபோல் கடந்த வாரம் பிரகாஷ் ராஜிடம் விசாரித்தனர். ஆகஸ்ட் பதினொன்றில் ரகுபதி ராணா மற்றும் பதிமூன்றில் மஞ்சு லட்சுமி பிரசன்னா ஆகியோர் நேரில் ஆஜராக நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். சட்டவிரோத செயலிகளை விளம்பரப்படுத்தும் டோலிவுட் நடிகர்கள் குறித்து இடி அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருவதால் டோலிவுட் வட்டாரம் பீதியில் உள்ளது. புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் ஆகஸ்ட் நான்காம் தேதி கொண்டாடப்பட்டது. கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பொதுப்பணித்துறை சார்பில் வில்லியனூர் பைபாஸ் ரோட்டில் பனிரண்டு லட்சம் ரூபாய் செலவில் என் ஆர் சதுக்கம் அமைக்கப்பட்டுள்ளது. என் ஆர் சதுக்கத்தை புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். சபாநாயகர் செல்வம் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு உள்ளிட்ட பல அமைச்சர்கள், எம் எல் ஏ மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஆண்டுதோறும் ஆகஸ்ட் முதல் வாரம் உலக தாய்ப்பால் வாரமாக கொண்டாடப்படுகிறது. அதை முன்னிட்டு தஞ்சாவூரில் சிறப்பு பேரணி நடைபெற்றது. பேரணியை மாநகராட்சி மேயர் ராமநாதன் மற்றும் துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி கொடியசைத்து துவக்கி வைத்தனர். தஞ்சாவூர் ரயிலடி பகுதியிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள், செவிலியர்கள் முக்கிய வீதிகள் வழியாக விழிப்புணர்வு பதாகை ஏந்தி நடந்து சென்றனர். பேரணியில் தாய்ப்பாலின் முக்கியத்துவம் மற்றும் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.